உன் சொந்த முகத்தையே டிபில உன்னால வைக்க முடியல. நீ தைரியமான ஆளா இருந்தா உன் சொந்த முகத்தை டிபியா வச்சுட்டா நீ பேசணும். நீ தான் முட்டடிக்க போற தைரியமான ஆளாச்சே. என் போன் ஆன் பண்ணி வைக்க வேண்டியதானே, எதுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிற?
பேசினவருக்கு ஃபோன் பண்ணிருக்கீங்க.
சுவிட்ச் ஆஃப்ங்க, போன் சுவிட்ச் ஆஃப்ங்க. நீ தைரியமான ஆளாச்சு இல்ல, போன் ஆன் பண்ணி வைக்க வேண்டியதா, எதுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிற? முட்டை அடிக்க போறேன்னு சொல்றாங்கல்ல, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்து சிரித்து கொண்டிருக்குல்ல, அவர்கள் மீது தானே நீங்க முட்டை எறியணும். பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்தாங்கல்ல, நாங்கள் முதல் கையெழுத்து நீட்டை ஒழிப்போம்னு சொன்னாங்கல்ல, எங்க தலைவரா சொன்னாரு? எங்க தலைவர் மீது முட்டை எறிய போறேன்னு சொல்றீங்களே, நீட்டை ஒழிக்க போறேன்னு சொன்னாங்கல்ல, அவர்கள் மீது முட்டை எறிங்க. படிப்படியா மதுக்கடைகளை இழுத்து மூடுவோம் பொய் சொன்னாங்கல்ல, அவர்கள் மீது முட்டை எறிங்க. எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஏமாத்துனாங்கல்ல, அவர்கள் மீது முட்டை எறிவதற்கு இந்த தற்குறிகளுக்கு தைரியம் இருக்கா? ஐயநாதன் ஐயா அவர்களுக்கு சொல்றேன், அவர் கல்ட்டாக இருக்கிறாரு. எங்க தலைவர் கல்ட், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உலகம் முழுவதும் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை சமூக வலைதளத்தில் தரைக்குறைவாக பேசினால் அதற்காக வரக்கூடிய பின் விளைவுகளுக்கு நாங்கள் பொறுப்பல்ல என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.